ஒரு ஃபேமிலியே சேர்ந்து நடத்துகிற இந்த கடையில் தான் ஃபர்ஸ்ட் டைம் வாழை இலையில இட்லி ஊற்றி கொடுக்குறத நாங்கள் பார்த்தோம். இங்கே கொடுக்குற எல்லா ஃபுட்டுமே டேஸ்ட்டாகவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் ஹைஜீனிக்காகவும் இருக்கனால இங்கே நிறைய பேர் ரெகுலராகவே வந்து சாப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மைசூர் மசாலா தோசை, பீஸா தோசை, பன்னீர் தோசை, பணியாரம், சேவை, புட்டு மாதிரியான நிறைய ஃபுட் வெரைட்டியுமே இங்கே கிடைக்குது. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா kilpak இல் சிஎஸ்ஐ ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் Jai Vasavi சேவைங்கிற கடைக்கு தான் நாங்கள் ரீசெண்டாக விசிட் பண்ணியிருந்தோம். இந்த கடையோட ஃபேமஸான டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழை இலை இட்லியும் கீ பொடி இட்லி, மினி இட்லி இந்த கடையோட ரொம்ப ஃபேமஸான டிஷ்ஷுன்னு சொல்கிறாங்க.
என் பேர் சுரேஷ். இங்கே அஞ்சு வருஷமாக கடை வச்சுருக்கேன். இதே இடத்துல BAIN SCHOOL வாசலில் ஜெய் வாசவி சேவைன்னு என் கடை பேர். பியூர் வெஜ் ஹோட்டல் இது. நானும் ஒய்ஃபு இது ரன் பண்ணிகிட்ருக்கோம் ஃபைவ் இயர்ஸாக. எங்கள் கடை பேரே Jai Vasavi Sevai. அந்த சேவைங்கிறது கோயம்புத்தூரோட ஒரு வெரைட்டி, அந்த சேவை வெரைட்டி. அதில் வந்து டெய்லி ஒவ்வொரு விதமான சேவை. ஒரு நாள் லெமன், ஒரு நாள் பட்டர், டேமரின், டொமேட்டோ, இந்த மாதிரி மாறி மாறி ஒவ்வொரு நாளைக்கு வரும். ஒரு நாலு வகை சேவை. தோசையில் இருபது வகை இருக்குது. அதில் வந்து மெயினாக ஒரு அஞ்சு வெரைட்டி நிறைய போகும். பீஸா தோசை, மைசூர் மசால், பன்னீர் பட்டர் மசால், கார்லிக் பொடி, இதெல்லாம் நிறைய போகும். அது போக அஞ்சு வெரைட்டி ஆஃப் தோ இட்லி இருக்குது. நார்மல் இட்லி, கீ பொடி இட்லி, மினி சாம்பார் இட்லி, இட்லி மஞ்சூரியன், ஃப்ரைட் இட்லின்னு ஒரு அஞ்சு வெரைட்டி இருக்குது. அது போக பணியாரம் இருக்குது. ஸ்வீட்டில் ஒரு நாள் சேவை, ஒரு நாள் புட்டு, அந்த மாதிரி இருக்குது. ரெட் ரைஸில் இது ஃபுல்லாக ஜெயின் ஏரியா, kilpak ஃபுல்லாக ஜெயின் ஏரியா. அதனால் எங்கிட்ட சாம்பாரே ஜெயின் சாம்பார் மட்டும்தான். நைன்ட்டி பர்சன்ட் ஜெயின் பீப்புள் இருக்காங்க. நார்மல் பீப்புள் நிறைய வர்றாங்க. இந்த ஏரியா அந்த இருக்கிறனால அந்த மாதிரி மெயினாக ஜெயின் ஐட்டத்துக்கு நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுறோம். மற்றபடி நிறைய சவுத் இந்தியன் பீப்புள் வர்றாங்க. நல்லா இருக்குது, போயிட்டு. இந்த ஊர் கோயம்புத்தூர், அந்த ஊர் ஃபுட்டு டேஸ்ட்டு இங்கே கொடுக்கணுன்னு நாங்கள் ஆரம்பித்தோம். நல்லா ரெஸ்பான்ஸ் போயிட்டுருக்கு. இட்லி எங்கிட்ட ரொம்ப வாழை இலை இட்லி, வாழை இலை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் மாவு ஊற்றுவோம். அது ரொம்ப இங்கே போகும் ஸ்பெஷலாக. மேக்ஸிமம் ஏஜ்டு பீப்புள் ரொம்ப விரும்பி வர்றாங்க. ஹைஜீனிக் டேஸ்ட்டுக்காக ஏஜ்டு பீப்புள் வர்றாங்க, யூத்தும் வர்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு சாக்லேட் தோசை, பீஸா தோசை இதெல்லாம் அவங்க விரும்புவாங்க. ஹோம் ஸ்டைலில் இருக்கிறனால இந்த மசால் தோசை, பொடி தோசையெல்லாம் ஏஜ்டு பீப்புள் நிறைய வர்றாங்க. அதனால் பாகுபாடு இல்லை, சின்னவங்க பெரியவங்கன்னு எல்லாருமே விரும்புகிற இடம். நீட்டான இடம். இந்த ரோடு அகலமாக இருக்குது, டிராஃபிக் இல்லாமல் இருக்கும், ஓரளவுக்கு டீசெண்டாக.